நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். sun farms-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த video பதிவில் நாம் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா காங்கேயம் என மாடுங்க. மாடு வந்து இரண்டாம் ஈத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து 9 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு 15லேருந்து ஒரு 20 நாள் பக்கமாக டைம் எடுக்குங்க. இந்த ஈத்தில் ஒரு 5 லிட்டர் கறவை வந்து எதிர்பார்க்கலாம்னு சொல்லி மாட்டுக்கார் தரப்புலேருந்து தெரிவிச்சுக்கிறாங்க. மாடு வந்து சுழி வந்து தெளிவாக இருக்குதுங்க. சுழி சுத்தமான மாடுங்க. குணத்துலேயுமே வந்து எந்த வித பிரச்சனையும் இல்லாத சாதுவான குணமான மாடுன்னு சொல்லியிருக்கிறாங்க. விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா அரியலூர் மாவட்டத்தில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடங்கிற பகுதியில் விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து 55,000 வந்து சொல்லியிருக்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மாட்டுக்கார் தரப்புலேருந்து என்ன டீட்டெயில்ஸ் வந்து நம்மளுக்கு சொல்கிறாங்களோ அந்த டீட்டெயில்ஸ் தான் நம்ம வந்து வீடியோவில் ஷேர் பண்ணுறோங்க. அதை தவிர்த்து நம்ம வந்து அதிகப்படியான டீட்டெயில்ஸ் எதுவும் சொல்கிறது இல்லைங்க. நீங்கள் வந்து நேரில் கூட போய் பார்த்து செக் பண்ணி உங்களோட விருப்பத்தோடு வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம். மற்றும் பதில் சந்திப்போம்.